ரஷ்யாவில் உள்ள கடலூர் மாணவனை மீண்டும் போருக்கு செல்ல நிர்பந்திப்பதாக மாணவன் வெளியிட்ட புதிய ஆடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரைச் சேர்ந்த கிஷோர் சரவணன் மருத்துவ படிப்பிற்காக ரஷ்யா சென்ற நிலையில் வழக்கு ஒன்றில் சிக்கி சிறையில் உள்ளார். இந்நிலையில் யுக்ரைன் போருக்கு சிறைவாசிகளை ரஷ்யா ஈடுபடுத்துவதால் தன்னையும் அனுப்ப இருப்பதாக கடந்த மாதம் கிஷோர் ஆடியோ வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து மகனை மீட்க மத்திய மாநில அரசுகளுக்கு கிஷோரின் பெற்றோர் மனு அளித்திருந்த நிலையில் மீண்டும் கிஷோர் ஆடியோ ஒன்றை அனுப்பியுள்ளார்.
முந்தா நேற்று நாங்கள் இருக்கிற கேம்ப்லேருந்து வந்து ஒரு மூ நாலு பஸ்ஸில் வந்து ஆளுங்களை அனுப்பிச்சாங்க. நாலு பஸ்ஸு வந்து போகிற இந்த ஹைவேலேயே வந்து வெடிச்சிட்டானுங்க உக்ரைன்ஸு. இப்போ ஆள் இல்லைங்கன்னு சொல்லிட்டு எங்களை நூற்றி பத்து பேர் அனுப்பிச்சி விட்றாங்க அந்த இடத்துக்கு. கம்ப்ளீட்டான ஒரு ட்ரைனிங் கூட இல்லாமல் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாமே இங்கே செம்ம பயத்தில் இருக்கானுங்க. இப்போது இப்போ வந்து எங்கள் ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுப்பாங்க. இனிமேட்டு எங்களுக்கு ஃபோன் இனிமேட்டு தர மாட்டாங்க. அங்கே போயிட்டு அந்த இடத்துக்கு போன யாருமே இப்போ உயிரோட வரல. நான் சொல்கிறேன், எங்களை வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் வந்து எங்கள் ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன கூப்பிட்டு போகிறாங்க அப்படி சொல்கிறேன். யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா. இப்போ அங்கே போயிட்டு ஒன் ஹவர் கூட ஆகல, நாலு பேர் போனாங்க, ஒன் ஹவர் கூட ஆகல, அதுக்குள்ளே நாலு பேருமே இறந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த இடத்துக்கு போக சொல்லி இப்போ என்ன டார்ச்சர் பண்ணுறாங்கம்மா. என்ன பண்ணுறேன்னு தெரிலம்மா.
சென்னை பல்லாவரம் அருகே கால்பந்து விளையாட்டை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த நபர் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பம்மல் பசும்பொன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரஞ்சித்குமார். இவர் தனது வீட்டின் அருகே இருந்த மைதானத்தில் அமர்ந்திருந்த போது அங்கு வந்த ஜோஸ்வா என்ற இளைஞர் திடீரென கத்தியை எடுத்து ரஞ்சித்குமாரின் கழுத்தில் குத்தி கொலை செய்தார். இந்நிலையில் ஜோஸ்வாவை அங்கிருந்த பொதுமக்கள் கடுமையாக தாக்கிய நிலையில் தற்போது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜோஸ்வாவின் சிறுவயதில் அவரது உறவு பெண்ணுக்கும் ரஞ்சித்குமாருக்கும் தகாத உறவு இருந்துள்ளது. இதனை காரணம் காட்டி அக்கம் பக்கத்தினர் அவரை கிண்டல் செய்து வந்துள்ளனர். இதனால் மனதளவில் பாதிக்கப்பட்டவர் நேரம் வரும்போது ரஞ்சித்குமாரை கொலை செய்யலாம் என காத்திருந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.